தானியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா? இருபத்தி ஒன்பதுலேருந்து நம்ம வாசிக்கும் போது, பனிரெண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனையின் மேல் உலாவிக் கொண்டிருக்கும் போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்திற்கென்று ராஜ்யத்திற்கு அரண்மனைக்காய் நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னார். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று, மனுஷனிலிருந்து தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல புல்லை மேவாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷகுமாரனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பிற்று. அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேச்சராகிய நான் என் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்தேன். என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறை நிற்கும். பூமியின் குடிகள் எல்லாரும் ஒன்றுமில்லை எனப்படுவார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையிலும் பூமியின் குடியையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறார் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது. என் ராஜ்ய பாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முக களையும் எனக்கு திரும்பி வந்தது. என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள். என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன். அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே நேபுகாத்நேச்சர் என்கிற ஒரு ராஜாவை குறித்து நாம் அறிந்திருக்கிறது. இந்த ராஜா ஆண்டவருக்காக ஊழியம் செய்த ராஜா. ஆனால் திடீரென்று ஒரு நாள் இவர் மேலே மேலே போய் நிற்கும் போது அவர் கட்டின அந்த கட்டிடங்களை, அவருடைய ராஜ்யத்தை பார்க்கும்போது அவரை அறியாமலே ஒரு பெரிய பெருமை வருது. ஐயோ, நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு தன்னுடைய உள்ளத்திலே அதை குறித்து ஒரு பெருமையை நினைக்கிறார். இவர் ஒரு பெரிய ஆளுகையில இருக்கிறார், இவர் ஒரு பெரிய ராஜா. ஆண்டவர் தான் அந்த இடத்துல அவரை கொண்டு போய் உட்கார வச்சாரு. அந்த கட்டிடங்களை கட்டுவதற்கு ஞானத்தை ஆண்டவர் தான் தந்தார். ஜனங்களுடைய எல்லா வசதிகளையும் கர்த்தர் தான் உருவாக்கினார். ஆனா திடீரென்று இவனுக்குள்ள ஒரு பெரிய பெருமை வருது.
இந்த பெருமை வந்த அடுத்த நிமிஷத்திலே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீ மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டு மிருகங்களுக்கு சமமாவாய். ஒரு ராஜா எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவர் திடீர்னு வேதம் சொல்லுது அவர் மிருகமா மாறிட்டாரு. வெளியிலே பனியில நனைஞ்சு நகமெல்லாம் வளர்ந்து முடியெல்லாம் வித்தியாசமா வளர்ந்து மாடுகளைப் போல புல்லு தின்றுருக்காரு. ஸோ எவ்வளோ ஒரு பெருமை அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு வந்துடவே கூடாது. வேதம் சொல்லுது, கர்த்தர் பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இந்த ராஜாவுனுடைய ஒரு பெருமை அவருடைய கையிலே இருந்த அந்த ஆளுகையை, அவருடைய கையிலே இருந்த அந்த ஆசீர்வாதத்தை பறித்து போட்டது. அவருடைய கையிலே இருக்கிற ஆளுகை அவரை விட்டு போய்விட்டது. இப்பொழுது தன்னுடைய ராஜ்ய பாரத்திலிருந்து அவர் தள்ளப்பட்டார். அந்த ராஜ ராஜ்யம் அவருடைய கையிலிருந்து பிடுங்கப்பட்டது. ஆனால் அந்த புத்தி தெளிந்து கர்த்தர் சொன்ன காலங்கள் தாண்டினதற்கு பிறகு வேதம் சொல்லுகிறது, எந்த அந்த எந்த ராஜ்யம் இல்லைன்றால் எந்த பதவி அவருடைய கையிலிருந்து பிடுங்கப்பட்டதோ அதை கர்த்தர் திரும்பவும் அவருக்கு கொடுத்தார். ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், அவனுடைய பிரதானிகள் ஏற்றுக்கொண்டார்கள், சுற்றி இருக்கிற பிரபுக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு முன்பாக இருந்த மேன்மையை விட பெரிய மேன்மையை கர்த்தர் அவனுக்கு திரும்பவும் தந்தார். ஆமேன் சொல்லுங்கள். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்பர் ஒன், முதலாவதாக இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆளுகை ஒருவேளை இப்பொழுது பிடுங்கப்பட்டிருக்கலாம். ஒரு காலத்திலே உங்களுடைய உழைப்பை நம்பி, உங்களுடைய வேகமான வாழ்க்கையை நம்பி, நீங்கள் ஜெபித்த ஜெபத்தை பார்த்து ஆண்டவர் உங்களுடைய கைகளிலே ஆளுகையை கொடுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் திடீரென்று ஆண்டவரை விட்டு தூரம் போனது, இல்லை என்றால் பாவத்திற்காக நீங்கள் போனது, இல்லை உங்களுடைய ஞான குறைவினாலே உங்களுடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆளுகை ஒருவேளை பிடுங்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறாரு. முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட அந்த ஆளுகையை கர்த்தர் மறுபடியும் உங்க கையில தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. நீங்கள் நினைக்கலாம், இனி அந்த ஆளுகை எனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை, ஏன்னா என் கையில ஒரு பெரிய பொறுப்பு இருந்து பிடுங்கப்பட்டது பாஸ்டர், நான் அதை ரொம்ப மிஸ் பண்றேன், நான் தான் அதற்கு காரணம், நான் தான் அந்த தப்பு செய்தேன், அன்னைக்கு எனக்கு ரொம்ப செழிப்பா இருந்துச்சு, அன்னைக்கு எல்லாரும் என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள், நான் நடந்து போனாலே ஒரு மரியாதை இருந்துச்சு, ஆனா நான் செய்த ஒரு சின்ன தவறுனாலே என்னுடைய ஆளுகை என்னை விட்டு போயிருச்சு, அதை பிடுங்கிட்டாங்க, என் கையிலிருந்து வாங்கிட்டாங்க. நான் சொல்றேன், உங்க கையிலிருந்து நீங்கள் தவறு செய்து பிடுங்கப்பட்டாலும், உங்களை ஏமாற்றி பிடுங்கினாலும், உங்கள் மேல் கோபமாயிருந்து பிடுங்கினாலும், கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களிருந்து உங்களிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட ஆளுகையை கர்த்தர் திரும்ப உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை மேல உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. திரும்ப கைகளிலே கொடுக்கப்படும் அந்த ஆளுகை ஆண்டவர் திரும்ப கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா.
எந்த மனிதன் உங்களுடைய கையிலிருந்து பிடுங்கப்பட்டார்களோ அந்த நபரை கூப்பிட்டு அந்த ஆளுகையை திரும்ப உங்களுடைய கைகளிலே கொடுக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய கையிலே கொடுக்க போகிறார்கள். பிடுங்கப்பட்ட ஆளுகை நம்மிடத்திற்கு திரும்ப வரும் என்று நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தலாம். நம்மிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆளுகை, பிடுங்கப்பட்ட ஆளுகையை திரும்ப தருகிற கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்கள். பேதுருவை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் பண்ணுகிறான். அவன் கர்த்தரை மறுதலித்தான், ஆண்டவர் ஆண்டவரை சபித்தான். அப்போ அவன் நினைச்சான், என்னுடைய ஆளுகை என்னிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டது, அவ்வளவுதான், நான் சீசனா இருக்கிறதுக்கு இனி தகுதியற்றவன், இனி ஆண்டவருடைய ஊழியத்தை என்னால செய்ய முடியாது. அவனே தன்னை ஒதுக்கி கொண்டான். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லும்போது ஆண்டவரை சந்திப்பதற்கு அவனுக்கு வந்து மனசே இல்லை. நான் எப்படி எந்த முகத்தினால் அவரை சந்திப்பேன், நான் சந்திக்க முடியாது, என் ஆளுகை என்னை விட்டு போய்விட்டது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உயிர்த்தெழுந்த இயேசு பேதுருவை தனியாய் அவனை சந்திக்க சொல்லி, அவனை முக்கியப்படுத்த சொல்லி, இழந்து போன ஆளுகையை கர்த்தர் திரும்பவும் அவனுக்கு கொடுத்து அவனை ஒரு பெரிய இரத்த சாட்சியாய் இந்த உலகத்திலே கர்த்தர் மரிக்க பண்ணினார். அவன் மூலமாய் கர்த்தர் லட்சங்களை கர்த்தர் ரட்சித்தார். அவனுடைய ரத்தம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த எடுக்கப்பட்ட பிடுங்கப்பட்ட ஆளுகையை கர்த்தர் திரும்பவும் தந்தார். ஆமோதிக்கிறீங்களா? நான் விசுவாசிக்கிறேன். நமக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம், வேதம் சொல்லுது, முந்தின ஆளுகை உன்னிடத்திற்கு வரும். ஸோ முந்தின ஆளுகை அப்படின்றது நம்ம கையிலிருந்து பிடுங்கப்பட்ட ஆளுகையை ஆண்டவர் என்ன பண்ணுவாராமா, மீண்டும் நம்முடைய கையில கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நல்ல அனுபவம் இருக்கிறது. நான் வேதாகம கல்லூரியிலே படிக்கும்போது என்னுடைய கையிலே கொடுக்கப்பட்ட அந்த சண்டே ஸ்கூல் ஊழியம், திடீரென்று அந்த அந்த ஊழியம் செய்து கொண்டிருக்க அந்த டைம் தான் வந்து மதமாற்ற தடை சட்டம் என்கிற ஒரு தடை சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூன்றாவது வருஷம் டூ தௌசண்ட் த்ரீல தான் அந்த மதமாற்ற தடை சட்டம் வந்துருச்சு. அப்போ அந்த இருபத்தி ஓரு இடங்களில் நாங்கள் வந்து சண்டே ஸ்கூல் நடத்தி கொண்டிருந்தோம். பல ஜனங்கள் அப்படின்னு எப்படியும் வந்து குறைந்தது ஒரு ஆயிரம் குழந்தைகளுக்காவது நாங்கள் வந்து அந்த வார வாரம் போய் சுவிசேஷம் அறிவிச்சிருவோம். பைபிள் காலேஜில் இருக்கிற எல்லாரையும் பிரித்து விட்டு, நான் தான் அது ஹெட்டாக இருந்து அந்த ஒன் இயர் மட்டும் ஹெட்டாக இருந்து எல்லாரையும் பிரித்து விட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாட்களும் அந்த ஊழியத்தை நினைச்சாலே மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி செய்து கொண்டிருந்தோம். திடீரென்று அந்த மதமாற்ற தடை சட்டம் வந்ததுனால அந்த ஊழியம் நின்று போனது. எனக்கு எதை குறிச்சும் கலக்கம் இல்லை, அந்த ஊழியம் நின்று போனதை குறித்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ரெண்டு மாணவர்கள் ஊழியத்திற்காக போனாங்க ராமநாதபுரத்தில். போகும்போது அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவங்கள ரெண்டு பேரையும் அடிச்சிட்டாங்க. அது கேஸ் ஃபைல் பண்ணி எல்லா இடத்துலையும் எழுதியே வாங்கிட்டாங்க, இனி வெளியே போய் இந்த ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு அப்போ எழுதி வாங்கிட்டாங்க. எங்களால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் அந்த தாக்கம் என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருந்துச்சு. ஆண்டவரே, இப்படி ஒரு ஊழியத்தை, இந்த சின்ன பிள்ளைங்களுடைய ஊழியம் என்னை விட்டு போயிருச்சே, திரும்ப அந்த ஊழியம் எனக்கு வருமா அப்படின்னு. ஆனால் இந்த ஊழியம் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் முதல்ல எனக்கு கொடுத்ததே எந்த ஊழியத்தை தான் கொடுத்தாருன்னா, அந்த இழந்து போன சண்டே ஸ்கூல் ஊழியத்தை கர்த்தர் இங்கே கர்த்தர் தந்தார். அந்த ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை நாம் இப்பொழுது வருடா வருடம் சந்திப்பதற்கு ஆண்டவர் கிருபை தந்தார். அப்ப நான் நம்புறேன், நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட ஆளுகை எதனாலே பிடுங்கப்பட்டாலும் நம் தேவன் நினைத்தாரே ஆனால் அதை திரும்பவும் நமக்கு தருவேன் என்று நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன். இந்த வார்த்தை எத்தனை பேருக்குன்னு தெரியல. உன் கையிலிருந்து பிடுங்கப்பட்ட அந்த காரியத்தை கர்த்தர் உங்க கையில திரும்ப தருவாரு. அது யார் பிடுங்கினாலும் சரி, நீங்க பணம் கட்டாதனால பிடுங்கப்பட்டாலும் சரி, கர்த்தர் நினைத்தார் என்றால் அதை விட பத்து மடங்கு ஆளுகையை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேவன் பிடுங்கப்பட்ட ஆளுகையை திரும்ப தருகிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா? வீடு கட்டி இருக்கிறோம், ஆனா அந்த வீடு கடன்ல ஆயிடுச்சு, அந்த வீடு நம்மை விட்டு போய்விட்டது, இப்போ என் கையில இல்லை, அதை புடுங்கி எடுத்தாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஆசைப்பட்டு கார் வாங்குவோம், ஆசைப்பட்டு பைக் வாங்குவாங்க. திடீர்னு பார்த்தா அந்த பணத்தை கட்ட முடியாது. பணத்தை கட்ட முடியாத உடனே அந்த அந்த வண்டியை வந்து யாருக்குமே தெரியாம அப்படியே புடுங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியே எத்தனை பேர் அழுது கொண்டு தெரியாம சிலர் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கும்போது அவளுக்கு தெரியாமலே அந்த வண்டியை எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு சாவி நம்ம கடன் கொடுத்த இடத்துல இருக்கும், அந்த சாவியை வச்சு தெரியாம எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி தவித்து கொண்டிருக்கிற நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளைகளை, அப்படி யார் இந்த சத்தியத்தை கேட்டாலும் நான் நம்புறேன், ஆண்டவர் உங்கள்கிட்ட இருந்து புடுங்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை திரும்ப நூறு மடங்கு கர்த்தர் திரும்ப தருவார். என் ஆண்டவர் உண்மை உள்ளவர், என்னுடைய ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். உன் கைகளிலிருந்து பிடுங்கப்பட்ட அந்த ஆளுகை திரும்ப உன்னுடைய கரத்திலிருந்து வரும். அது எந்த காரியமா இருக்கலாம், மிஷினரிஸா இருக்கலாம், அது வந்து ஒருவேளை வீடா இருக்கலாம், அது பொருளா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஓஹோ வாகனமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டதை நான் உனக்கு திரும்ப தருவேன், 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 தருவேன். என் ஆண்டவர் உண்மை உள்ளவர், என் ஆண்டவர் உண்மை உள்ளவர். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நான் இந்த வார்த்தையை நம்புகிறேன், நான் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. பிடுங்கப்பட்ட அந்த பணம் வரட்டும் திரும்ப, அந்த பிடுங்கப்பட்ட அந்த ஜுவல் திரும்ப வரட்டும். கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பிடுங்கப்பட்ட அந்த பத்திரம் உங்களுக்கு திரும்ப வரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிடுங்கப்பட்ட வலுக்கட்டாயமாய் பிடுங்கப்பட்ட அந்த பொருள் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இப்பொழுது இந்த வார்த்தை பிரசங்கம் பண்ணும் போதே நடக்கட்டும் ஆண்டவரே, பிரசங்கம் பண்ணும் போதே நடக்கட்டும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சோ நம்பர் ஒன், முதலாவதாக கர்த்தர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாருன்னா, நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்பட்ட எல்லா ஆளுகையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாராமா, திரும்ப ஒண்ணு கூட குறையாம அப்படியே கர்த்தர் தருவார். எனக்கு இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த தண்டனை காலம் முடியும் போது உங்களுக்கு ஒரு சேதமும் இல்லாம எல்லாத்தையும் திரும்ப கொடுப்பார். இது ஆண்டவரா இந்த நேபுகாத்நேச்சருக்கு கொடுத்த தண்டனை, அவனுடைய பெருமைக்காக கொடுத்த தண்டனை. ஆனா இவன் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்புரவான உடனே கர்த்தர் திரும்ப கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாரு அப்படின்னா, அதை நீங்க நினைச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு ராஜா திடீர்னு இருக்கிறார், இருந்த ராஜா மாடு மாதிரி புல்லு மேய ஆரம்பிச்சிட்டார், இல்லைன்னா பைத்தியம் ஆயிட்டாருன்னு வைங்களேன், மனநலமா பாதிக்கப்பட்டாருன்னு வைங்களேன், ஒரு மன அழுத்தத்துக்குள்ள ஆயிட்டார். ஒரு மேனேஜரா இருக்கலாம், ஒரு ஒரு தலைவர். நம்ம அதற்கு பிறகு அவர் ரெண்டு வருஷம் தாண்டி சரியாயிட்டாரு, மூணு வருஷம் தாண்டி சரியாயிட்டாருன்னு சொன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம அவரை பார்க்கும்போது என்னதான் பார்ப்போம் அப்படின்னா, ஐயோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி பைத்தியக்காரன மாதிரி சுற்றி இருந்தாரு, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரோட்ல இதை பொறுக்கிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி சாப்பிடும்போது ஜொல்லெல்லாம் ஊத்திட்டு இருந்தாரு, கண்டிப்பா நம்ம நினைப்போம். அதுவும் ராஜ்யபாரத்தில் இருக்கிறவர்கள் திரும்ப ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை, என் ராஜ்யபாரம் என் கையிலே திரும்ப. நீங்கள் இருபத்தி ஒன்பது அந்த தானியேல் அது அந்த கடைசி வசனம் வாசிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் தானியேல் நான்காம் அதிகாரத்துல அந்த இரு முப்பத்தி ஆறாவது வசனம்னு நினைக்கிறேன். நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிக்கலாம். முப்பத்தி ஆறு, அவ்வேளையிலே என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது, என் ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முக களையும் எனக்கு திரும்பி வந்தது. என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள். என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன், அதிக மகத்துவம் எனக்கு கிடைத்தது. ஆமென். ஆண்டவருடைய தண்டனை காலம் முடிஞ்ச உடனே எல்லாருமே அவரை ஏற்றுக்கொண்டார்கள், பிரபுக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதான் என்னுடைய முகக்கலை திரும்ப வந்துருச்சு எனக்கு. முகக்கலை இன்னொன்னு சொல்றான், அதிக மேன்மை எனக்கு உண்டாயிருச்சு, நான் ஒன்ன கூட மிஸ் பண்ணல. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை தண்டிப்பாரானால், ஆண்டவர் உங்களை சிட்சிப்பாரானால், கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதிருங்க. அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஊர்ல இருக்கிறவன்லாம் இவ்வளோ தப்பு பண்றான், அவனுக்கெல்லாம் கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறாரு, நான் இந்த ஒரு சின்ன தப்பு பண்ணதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்றாங்க, இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் ஆண்டவர் கொடுக்குறாரு, நான் என்ன பெரிய தப்பு பண்ணேன், அவன் அவன் எவ்வளோ பெரிய அக்கிரமம் பண்ணிட்டு அப்படி வாழ்றான், நான் எத்தனை நாள். இல்லை இல்லை இல்லை, கர்த்தருடைய சிட்சையை அற்பமா நினைக்காதீங்க. அவர் உங்களை தண்டிக்கும் போது சோர்ந்து போகாதீங்க. அவர் தண்டிப்பாரேயானால் அவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே செய்தது தவறு தான் ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க. உங்களுடைய உங்களுக்கு ஒரு சேதம் கூட இல்லாம மொத்தத்தையும் ஆண்டவர் திரும்ப கொடுக்கறதுக்கு வல்லவராக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைங்க. கர்த்தர் தண்டி தண்டிக்கிறார் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணிடணும்னா அவர் சமூகத்துல எதிர்த்து பேசக்கூடாது, விழுந்துடணும் அவர் சமூகத்துல. நான் நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. என்ன மாதிரி யாருமே இல்லை ஆண்டவரே, நான் நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் எதுவுமே சொல்லக்கூடாது. என் மிஸ்டேக் தான் ஆண்டவரே, நான் செஞ்சது தவறு தான் ஆண்டவரே, உங்க தண்டனை நான் ஏத்துக்கிறேன் ஆண்டவரே, அப்படி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். ஆமென்.